ரெண்டாவது வண்டி வரணுமா? பதினாறு வண்டியில ரெண்டாவது மாடு மட்டும் நான் வரணும். எழுது மாடை பின்னாடி இழுத்து போட்டணும். பதினாறு மாட்டுல ரெண்டாவது மாடு கொண்டு வாங்கப்பா. மாடை பின்னாடி இழுத்து பூட்டணும். எழு கோட்டில் முத வண்டியை வச்சு பின்னாடி இழுத்து கேப் விட்டுக்கணும். ஏன்னா சிங்கிள் ரோடு. கடத்தருவுல எச்சரிக்கையா இருக்கணும்.
போயிருங்க போயிருங்க, பைக் போறவங்க போயிருங்க. பதினாறு வண்டி கடத்தருவுல நிக்கிறவங்க ரொம்ப கவனம். டீ கடையில நிக்கிறவங்க கவனமா நின்னுக்கிறங்க. பதினாறு மாடு உண்டாச்சு போட்டும். மாடு உண்டாச்சு போட்டும். முதலாவதாக தண்டாமரை காடு தீபன் சக்கரவர்த்தி கார்போர்டு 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 கொடிவயல் ஊராட்சி
மாடு விட்டாச்சு, மாடு விட்டாச்சு. அற்புதமான காலம், சிறந்த ஒரு பந்தயம். அற்புதம்,
போட் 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 போட். வடிவேலு கவனமா கம்பத்துப்பட்டி வடிவேலு கவனம்.
அற்புதம். நாடு மாடு சின்ன மாட்டுக்கான சீட்டு பதிவு நடைபெறுகிறது. சின்ன மாடு கொண்டு வந்திருக்கும் அன்பர்கள் தங்களது சீட்டுகளை பதிவு செய்ய
பைய போடா, பைய போ.
முதலாவதாக வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார் Krishnaji Pattinam R S N Sheikh Rowther.
விழாமேடை செல்கின்றோம். சீட்டு பதிவு விழாமேடை நடக்குது. அண்ணன் சீட்டு பதிஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இரண்டாவதாக தண்டாமரை காடு தீபன் சக்கரவர்த்தி கொடிவயல் ஊராட்சி செயலர் ராஜபாண்டி நாடிமுத்து பிரதர்.
உடனே வாங்க. மாடு வந்த மறுநிமிடமே சின்ன மாடு விடப்படும். புதுக்கோட்டை மாவட்டம்
மூன்றாவதாக தஞ்சை களிமேடு ஐயனார் கீழ்குடி ஏ எஸ் ஆர் நவநீதன்.
கேட்ட வரங்களை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற எஸ் சி திருவேங்கடமுட ஐயனார் எஸ் சி அம்பல விநாயகர் ஆலயத்தினுடைய மாசிமக உற்சவத்தை
ஒன்றல்ல இரண்டல்ல. நான்காவதாக பொய்கைவயல் ஸ்ரீ முத்து கருப்பர்
மாட்டு வண்டி எல்கை பந்தயமானது
பதினாறு வண்டி.
எங்களது அழைப்பினை ஏற்ற வருகின்ற
ஷேக் ராவுத்தர் போட்டி வருகின்ற சாரதி கம்பத்துப்பட்டி வடிவேலு. இரண்டாவதாக களிமேடு ஐயனார் கீழ்குடி ஏ எஸ் ஆர் நவநீதன் போட்டி வருகின்ற சாரதி டவுசர் விஜி ராகுல். மூன்றாவதாக பொய்யவயல் ஸ்ரீ முத்து கருப்பர் ஓட்டி வருகின்ற சாரதி பட்டாங்காடு மனோ வெள்ளாட்டுமங்கல சபரி. ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வண்டிகள். வளைவு கவனம், கார் போட்டுமையா, யாரும் போயிடாதியா. அடுத்து முப்பத்தஞ்சு வண்டி இருக்கு.
விழாவிற்கு
ரெண்டு செட்டு பந்தயம், யாரும் போயிடக்கூடாது. போனீங்கன்னா ஆயிரத்தி ஒரு ரூபாய் அவதாரம்.
விழா கமிட்டி சார்பாக
மீண்டும் முதலாவதாக வேதியங்குடி அடைக்கலம் காத்த Ayyanar Krishnaji Pattinam R S N Sheikh Rowther. வளைவு வளைவு இளையராஜனே கவனம், கார் போயிட்டே இருக்கணுமையா. இரண்டாவதாக களிமேடு ஐயனார். மூன்றாவதாக செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக சிறுகலக்காவையில் மித்ரா நாச்சியார் எஸ் ஆர் நேந்தல் காளியம்மன். ஆனால் பறக்குது பதினாறு வண்டி. இன்னும் ரெண்டு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க. அடுத்து பூஞ்சிட்டு முப்பத்தி ஆறு வண்டி இருக்கு. மீண்டும் முதலாவதாக வேதியங்குடி அடைக்கலம் காத்த Ayyanar Krishnaji Pattinam R S N Sheikh Rowther. இரண்டாவதாக Thanjai Kalimedu Ayyanar Keezhkudi A S R Navaneethan. மூன்றாவதாக பொய்கைவயல் ஸ்ரீ முத்து கருப்பர். நான்காவதாக வீர ராகவபுரம் எஸ் பி எஸ் கரிமூட்டம் பிரசன்னா தேவி. ஐந்தாவதாக செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக எஸ் ஆர் நேந்தல் காளி. இறக்குது பதினாறு வண்டி. களிமேடு ஐயனாரா, வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனாரா, டவுசர் விஜயா கம்பத்துப்பட்டி வடிவேலா? ஏறிக்கப்பா வண்டி ஏறிக்க. மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவேசார் நவநீதன்.
ரெசிட்டு மாடு
இரண்டாவதாக வேதியங்குடி அடைக்கலம் காத்த Ayyanar Krishnajipattinam R S N Sheikh Rowther.
போய்க்க போய்
மூன்றாவதாக வீர ராகவபுரம் எஸ் பி எஸ் கரிமூட்டம் பிரசன்னா தேவி பிட்டாரிகாடு பாலு கோனார் நினைவாக பிட்டாரி அம்மன். அனல் பறக்குது. முன்னாடி போற பைக்கு போங்கயா, ஆறு கூட வருது போங்க, இடையூறு பண்ணாதீங்க, போயிருங்க முன்னாடி.
வளைவுல விட்டு
தற்பொழுது நான்காவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார் திருப்புரணிக்காடு கனி அமுதன் நினைவாக பஞ்சமில் முருகன். ஐந்தாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்தை கருப்பர். ஆறாவதாக அறந்தாங்கி ஆரை ஜெயபால் ஐயா. ஏழாவதாக செல்வ நேந்தல். அடாடாடா அனல் பறக்கிற ஓட்டு பதினாறு வண்டி. பார்வையாளர்கள் கவனம், இன்னும் ரெண்டு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க.
எல்லாம் வருஷம் கட்டிருச்சு.
மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம்
இந்த வளைவுலேயே விட்டுருக்கலாம்.
களிமேடு ஐயனார் கீழ்குடி ஏஎஸ்ஆர் நவநீதன் அவர்களுடைய மார்.
அண்ணா வரிசை கட்டிருச்சுடா. விடு விடு, வரிசை கட்டு.
ஓட்டி வருகின்ற சாரதி டவுசர் விஜி ராகுல். இரண்டாவதாக வீர ராகவபுரம் எஸ் பி எஸ் கரிமூட்டம் பிரசன்னா தேவி.
நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
பிடாரிகாடு பாலு கோனார் நினைவாக பிடாரி அம்மன். ஓட்டி வருகின்ற சாரதி கரிமூட்டம் பாக்கியராஜ் சுந்தரபாண்டியன். தற்போது மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுறை ஐயனார்.
பையன் நிப்பாட்டு, அந்த சைடு போய் நிப்பாட்டு.
திருப்புரணிக்காடு சனி அமுதன் நினைவாக பஞ்சமிழ் முருகன்.
ஆ
ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன்.
இறங்கி ஓடி போயிரு, மாடு வந்துடும். ஏ போய்க்க போய்க்க
அறந்தாங்கி ஆர் எஸ் சுப்பிரமணியபுரம் பெரும கருப்பர் சைக்கிள் கடை ஆனந்தன்
போய்க்க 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 போ போ. ஆ போய்க்க போ போய்க்க போய் பார்த்துக்க.
போயிடுவா, முன்னாடி போயிடுவா.
அப்படியே வா, அப்படியே போ.
மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் களிமேடு ஐயனார் கீழ்குடி ஏஎஸ்ஆர் நவநீதன் அவர்களுடைய மாள். போட்டி வருகின்ற சாரதி திருப்பந்துருத்தி டவுசர் விஜி ராகுல்.
போய்க்க
இரண்டாவதாக வீர ராகவபுரம் எஸ் பி எஸ் கனிமூட்டம் பிரசன்னா தேவி. பிடாரிகாடு பாலு கோனார் நினைவாக. எப்பா அந்த பைக் எல்லாரும் முன்னாடி போறவங்க சொல்லிட்டு போங்க, ஒதுக்க சொல்லி.
போய்க்க போய்க்க போய்க்க.
மூன்றாவதாக
நேரம் அந்த மாடு தூக்கிட்டு
பாரு விட்டா எப்படி வருதுன்னு.
திருக்குறளிக்காடு சனி அமுதன் நினைவாக பஞ்சமிழ் முருகன் நெம்மேலிக்காடு ஓமுலை ஐயனார்.
அதான்டா இப்போ வாங்கினது.
நான்காவதாக கிருஷ்ணாஜி பட்டினம் ஆர் எஸ் எஸ் கே ராவுத்தர் வீதியங்குடி அபிகுலம் காத்த ஐயனார். ஐந்தாவதாக அறந்தாங்கி ஆர் ஐ ஜெயபால் ஐயா சுப்பிரமணியபுரம் உரும கருப்பர் சைக்கிள் கடை ஆனந்தன் பிள்ளை.
சொன்னேன் பாரு, இந்த சந்தான மாடு ஓடிச்சு பாரு. சொன்னேன்ல சந்தான மாடு ஓடுதுன்னு.
ஆறாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் டவுசர் விஜயா கரிமூட்டம் பாக்கியராஜா சரவணனா கம்பத்துப்பட்டி வடிவேலா பள்ளத்திவயல் ஜெயராமா வீரராகபுரம் பச்சத்துண்டு பாலாவா.
பால் இந்த வளர்த்து காலை பாரு எப்படி வருதுன்னு இப்போ வாங்கினது.
கொடிக்கு ஆயிரம் எலியக்கு ஆயிரம்.
மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் களிமேடு ஐயனார், புதுக்கோட்டை மாவட்டம் கீழ்குடி ஏஎஸ்ஆர் நவநீதன் முத்து மாரியம்மன். இரண்டாவதாக வீர ராகவபுரம் எஸ் பி எஸ் கரிமூட்ட பிரசன்னா தேவி, பிடாரிகாடு பாலு கோனார் நினைவாக பிடாரி அம்மன். மூன்றாவதாக செம்மேனி காடு ஓமுடை ஐயனார், திருமுருணிக்காடு கனி அமுதன் நினைவாக பஞ்சமி முருகன்.
முன்னால் போய்க்க முன்னால் போய்க்க
நான்காவதாக வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார், கிருஷ்ணாஜிப்பட்டினம் ஆர் எஸ் என் சேதுராவுத்தர்.
போய்க்க போய்
ஐந்தாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். ஆறாவதாக அறந்தாங்கி ஆர் ஐ ஜெயபால் ஐயா, சுப்பிரமணியபுரம் உரும கருப்பர் சைக்கிள் கடை ஆனந்தன் பிள்ளை, கே புதுப்பட்டி கே அம்பாள்.
போய்க்க போய்க்க போய்க்க
தற்பொழுது ஏழாவதாக செல்வநேந்தல், எட்டாவதாக மணமேல்குடி நண்பன் கோழி பண்ணை.
போய்க்க போய்க்க நீ போய்க்க
வீர ராகவபுரமா களிமேடு ஐயனாரா பாக்கியராஜா டவுசர் விஜயா.
போய்க்க போய்க்க
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு வீர ராகவபுரம் எஸ் பி எஸ் கரிமோட்டம் பிரசன்னா தேவி, பிட்டாரிகாடு பாலு கோனார் நினைவாக பிட்டாரி. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் களிமேடு ஐயனார், கீழ்குடி ஏஎஸ்ஆர் நவநீதன். மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார், திருப்புரணிக்காடு கனி அமுதன் நினைவாக. மாடு வரிசை வச்சுக்கங்க, அப்படியே போயிருங்க. எய்தாப்புல மாடுங்க வரும், கவனம், வரிசை வெட்டியே போங்க.
போய்க்க போய்க்க. இன்னும் தான் மயில் அங்கே இருக்கல, இங்கேயே என்ன நிப்பாட்டுறாங்க? போய்க்க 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 போய்க்க.
ஓட்டு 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 கொடிக்கு போ, கொடிக்கு போ, கொடியில போய் பாட்டு.
வா.
ஆ பாரு.
அங்கிட்டு போய்க்கலாம். போச்சுடா போச்சுடா. இதுல நம்மகிட்ட பெரிய பொருள் பூக்களை பெரிய பொருள் மாதிரி போய்கிட்டு இருக்கு.
வேறு சொன்னா இல்லை, சரியான கேடி.
என்னடா பெரிய வண்டி
போய்க்கு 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 போய்க்கு.
இங்கே போடுறான்.
அடிக்கும்டா அடிக்கும்டா அடி. போய்க்க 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 முன்னாடி போயிரு. பாலாட்டு வளதாங்களே தான் கிடக்கும். பேச்சு ஓட்டிடு. ஏய் இல்லையா, எங்கேயா போறியா? நீ போடா, நீ போடா, நீ போடா.
எஸ்பிஎன் கரிமுத்தம் பிரசன்னா தேவி பிடாரிகாடு பாலு கோனார் நினைவாக பிடாரி அம்மன். இரண்டாவதாக அறந்தாங்கி தொபிக்கி அம்பாள். முன்னாடி போயிருங்க, உங்களுக்கு ஒரு இடம் கொடுத்தாச்சு, முதல்ல மாதிரி போயிடணும் முன்னாடி. மூன்றாவதாக தஞ்சை களிமேடு ஐயனார் கீழ்குடி ஏஎஸ்ஆர் நவநீதன். டிரைவர் உங்களுக்கு கோடி நன்றி.
கட்டினது போட்டுக்காரு. அப்ப யாரும் தண்ணி கொடுத்தா வாங்கக்கூடாது, தண்ணி தெளிக்க கூடாது. சாரு கார் போட்டு கார் போட்டுமியா கார் போட்டுமியா கார் போட்டுமியா கார் போட்டுமியா
அப்படியே போய்க்க போய்க்க அப்படியே இந்த ஓரத்துலேயே போ, இந்த ஓரத்துலேயே போ,
போட்டுங்க. அண்ணே வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க.
இந்த ஓரத்துலேயே போ, இந்த ஓரத்துலேயே போ.
மீண்டும் முதலாவதாக வீர ராகவபுரம் எஸ்பிஎஸ் கரிமூட்டம் பிரசன்னா தேவி, பிடாரிகாடு பாலு கோனார் நினைவாக பிடாரி அம்மன்.
போய்க்க போய்க்க
இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். மூன்றாவதாக களிமேடு ஐயனார் கீழ்குடி ஏஎஸ்ஆர் நவநீதன். நான்காவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார், திருப்புரணிக்காடு கனி அமுதன் பஞ்சுமிழ் முருகன். ஐந்தாவதாக அறந்தாங்கி ஆர் ஐ ஜெயபால் ஐயா சுப்பிரமணியபுரம் உரும கருப்பர் சைக்கிள் கடை ஆனந்தன் பிள்ளை கே புதுப்பட்டி கே அம்பாள்.
போய்க்க போய்க்க போய்
முதல் கொடியெடுத்து மீண்டும் முதலாவதாக வீர ராகவபுரம் எஸ்பிஎஸ் கரிமூட்டம் பிரசன்னா தேவி, பிடாரிகாடு பாலு கோனார் நினைவாக பிடாரி அம்மன். ஓட்டி வருகின்ற சாரதி கரிமூட்டம் பாக்கியராஜ், மாவிலங்காவையில் சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். அப்பா தண்ணி ஊத்தாயா, தண்ணி ஊத்தாத அறிவிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். தண்ணி ஊத்தாத,
போய்க்க போய்
தண்ணி ஊத்தானே பாக்கியனே, தண்ணி ஊத்தினா அறிவிக்க மாட்டேன், கோசிக்க கூடாது. வரட்டும். தற்பொழுது இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், மூன்றாவதாக தஞ்சை களிமேடு ஐயனார், கீழ்குடி ஏஎஸ்ஆர் நவநீதன். நான்காவதாக நெம்மேலி காடு ஓமுடை ஐயனார், திருப்புரணி காடு கனி அமுதன் பஞ்சுமிழ் முருகன் இணைந்து. ஐந்தாவதாக அறந்தாங்கி ஆர் ஐ ஜெயபால் ஐயா சுப்பிரமணியபுரம் உரும கருப்பர் சைக்கிள் கடை ஆனந்தன் பிள்ளை. மாடு கவனம், மாடு கவனம். அங்கே நினைவானு மாத்தி எழுதி யானே. சுப்பிரமணியபுரம் உரும கருப்பர் சைக்கிள் கடை ஆனந்தன் பிள்ளை, கே புதுப்பட்டி கே அம்பாள்.
போய்க்க போய்க்க போய்க்க.
போட்டும். ஐந்தாவதாக திருப்புரணிக்காடு கனியமுதன் புண்ணியவயல் பஞ்சுமிழ் முருகன், நெம்மேலி காடு ஓமுடை ஐயனார்.
மொத மாட விடு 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 போ
பைக்கு போங்கயா, பைக்கு போங்கயா. மீண்டும் முதலாவதாக வீர ராகவபுரம் எஸ் பி எஸ் கரிமூட்டம் பிரசன்னா தேவி, பிடாரி காடு பாலு கோனார் நினைவாக பிடாரி அம்மன். இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் களிமேடு ஐயனார் கீழ்குடி ஏஎஸ்ஆர் நவநீதன் முத்துமாரி.
விடு விடு விடு, இதையும் விடு, இதையும் விடு.
நான்காவதாக அறந்தாங்கி ஆர் ஐ ஜெயபால் ஐயா சுப்பிரமணியபுரம் உரும கருப்பர் சைக்கிள் கடை ஆனந்தன் பிள்ளை. ஐந்தாவதாக நெம்மேலிக்காடு ஓப்புடை ஐயனார் திருப்புரணிக்காடு கனி அமுதன், நெம்மேலிக்காடு ஓப்புடை ஐயனார்.
போய் போய் ஓட்டு ஓட்டு ஓட்டு.
பதினாறு வண்டியில அஞ்சு மாடு தனியா.
அதை காமிக்கிறாமா?
இப்போ காட்டியிருப்போம். நிப்பாட்டு.
தற்பொழுது ஆறாவதாக வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார் கிருஷ்ணாஜி பட்டினம் ஆர் எஸ் என் சேகராவுத்தர்.
போய்க்க போய்க்க
ஆ
போய்க்க காட்டிட்டேன் போ.
மாட்டை
மாட்ட புரியா மாட்ட புரியா ஜெயராமா
போய்க்க போய்க்க
கார் போட்டும். மீண்டும் முதலாவதாக வீர ராகவபுரம் எஸ் பி எஸ் கரிமூட்டம் பிரசன்னா தேவி.
போய்க்க போய்க்க.
நேராம அந்த ரோட்டுக்குள்ள போயிட்டாயா. இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். முதல் கொடியெடுத்து மீண்டும் முதலாவதாக வீர ராகவபுரம் எஸ் பி எஸ் கரிமூட்டம் பிரசன்னா தேவி சுப்பிரமணியபுரம் உரும கருப்பர் சைக்கிள் கடை ஆனந்தன் பிள்ளை கே புதுப்பட்டி கே அம்பாள். தற்பொழுது மீண்டும் முதலாவதாக பிடாரி காடு வாழு கோனார் நினைவாக பிடாரி எம்மன் வீரராகவபுரம் எஸ் பி எஸ் கரிமூட்டம் பிரசன்னா தேவி.
இந்த ஓரத்துலேயே போ.
இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள்.
இந்த ஓரத்துலேயே போ.
மூன்றாவதாக களிமேடு ஐயனார் கீழ்குடி ஏ எஸ் ஆர் நவநீதன்.
போய்க்க போய்க்க போய்க்க. வாடா.
இரண்டாவதாக வேதியக்குடி அடைக்கலம் காத்த ஐயனார். போங்கயா. மீண்டும் முதலாவதாக வீரராகவபுரம் எஸ் பி எஸ் கரிமூட்டம் பிரசன்னா தேவி பிடாரி காடு பாலு கோனார் நினைவாக பிடாரி அம்மன். ஓட்டி வருகின்ற சாரதி கரிமூட்டம் பாக்கியராஜ் மாவிலங்காவயல் சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். ஓட்டி வருகின்ற சாரதி பச்சைத்துண்டு பாலா.
அப்படியே விடு. மூணு மாட்டையும் விடு.
மூன்றாவதாக களிமேடு ஐயனார் கீழ்குடி ஏ எஸ் ஆர் நவநீதன். ஓட்டி வருகின்ற சாரதி திருப்பந்துருத்தி டவுசர் விஜி ராகுல்.
நிப்பாட்டு நிப்பாட்டு.
நான்காவதாக மூன்றாவதாக களிமேடு ஐயனார் கீழ்குடி ஏ எஸ் ஆர் நவநீதன்.
போன் வருது.
போய்க்க போய்க்க. நாலாவது மாடு பார்த்துக்கிருக்கோம். போய்க்க.
போமா
ஆ
ஓட்டி வருகின்ற சாரதி கரிமூட்டம் பாக்கியராஜ் சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள்.
போய்க்க போய்க்க.
ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகவபுரம் பாலா. மூன்றாவதாக களிமேடு ஐயனார். கோடிகள் சாரதிகள் அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாளா களிமேடு ஐயனாரா. வளைவு கவனம் டவுசர் மீண்டும் இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், மூன்றாவதாக களிமேடு ஐயனார். எப்பா தம்பி மாடு யார் ரெண்டு பேரும் மாடு மறிச்சுக்கிறோம்.
அம்பல விநாயகர் இளைஞர் மன்ற கடத்தரு பட்டமுடையா முத்து வந்துருச்சு. காசாவயல் விளக்கு இன்னும் அற்புதமான
இது மறிச்சா அறிவிக்க மாடு ஓட்டு. மாடு மறிக்க கூடாது. சாரதிகள் விரசு மட்டும்தான் ஓட்டிக்கிறேன்னு சின்ன ரோடு. மீண்டும் முதலாவதாக வீர ராகவபுரம் எஸ் பி எஸ் கரிமூட்டம் பிரசன்னா தேவி.
போய்க்க போய்க்க ஓட்டியோ ஓடியோ
இரண்டாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள், மூன்றாவதாக களிமேடு ஐயனார்.
எழு கோட்டை தாண்டி பிடிக்கணும், அங்கனே பிடிக்க கூடாது. கோட்டை கொஞ்சம்
களிமேடு ஐயனாரா? தற்பொழுது இரண்டாவதாக களிமேடு ஐயனார், மூன்றாவதாக தொட்டிச்சி அம்பாள். மாடு சேர்ந்து வரலாம். குறுக்கு குறுக்க வர்றதுக்காய்.
போய்க்க முன்னால போய்க்க. ஆ முன்னால போய்க்க.
ஐயோ இது நேரம் சரியில்லை. குறையாத புரியா. மீண்டும் முதலாவதாக வீர ராகவபுரம் எஸ் பி எஸ் கரிமூட்டம் பிரசன்னா தேவி, பிடாரி காடு பாலு கோனார் நினைவாக பிடாரி அம்மன்.
மாடு வந்தாலும் பிடிக்கிறோம். சின்ன மாடு பாஞ்சவங்க விழாமேடுக்கு அருகாமையில நிக்கணும்.
இந்த லாடம் கட்டின இடம் பூரா மாடு வந்து மருகுதியா. ஆகா,
சரி முதல்ல இதில் தான்டா ஓடிஞ்சாது.
இந்த லாடக்காரர் மாட்டை பூரா அங்கே மடிக்க மடக்கி அந்த இடத்தை பார்த்தோன்னே கிளம்புது. இரண்டாவதாக கீழ்குடி ஏஎச்ஆர் நவநீதன், தஞ்சை மாவட்டம் களிமேடு ஐயனார். மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். முதமாடு வீரராகவபுரம் எஸ் பி எஸ் கரிமூட்டம் பிரசன்னா தேவி, பிடாரி காடு பாலு கோனார் நினைவாக பிடாரி அம்மன். இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் களிமேடு ஐயனார், கீழ்குடி ஏஎஸ்ஆர் நவநீதன். மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள். ஐயோ, லாடகத்தின பூரா மாடு மருகுது. மாடு கவனம், சக்கரா சக்கரா சக்கர கவனம். மாட போகுது. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு சக்கரம் கவனம். மாடு பின்னிக்கிருச்சு, சக்கரம் பின்னிக்கிருச்சு. போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டோம். தற்பொழுது முதலாவதாக கீழ்குடி ஏஎஸ்ஆர் நவநீதன், தஞ்சை மாவட்டம் களிமேடு ஐயனார். இரண்டாவதாக வீரராகவபுரம் எஸ் பி எஸ் கரிமூட்டம் பிரசன்னா தேவி. மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள்.
லக்க பாடுறா.
முதமாடு கீழ்குடி ஏஎஸ்ஆர் நவநீதன், தஞ்சை மாவட்டம் களிமேடு ஐயனார்.
ஓரங்கிட்டு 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 நிப்பாட்றா.
இரண்டாவதாக வீரராகவபுரம் சக்கரம் மாட்டிக்கிறது பாலா.
ஆ அஞ்சாவது அஞ்சாவது.
நிக்கிற மாடு வருது.